அந்த இன்னும் நீதானேல முதல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் மடிசார் மாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பார்க்கு எனக்கு தோணி, அதை யாருக்கு எழுதணுங்கிறதெல்லாம் எனக்கு தோணலை. ஒரு ஸ்பார்க்கு தோணினோடனே நான் உட்காந்து அது ஒரு கதை சுருக்கமாக ஒரு நாலு பக்கத்தில் ரெடி பண்ணிக்கிட்டேன்.
ம்.
ரெடி பண்ணிட்டு கையில் வச்சுருந்தேன். வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு இதே மாதிரி ஒரு நவராத்திரி வெள்ளிக்கிழமை தான். அப்போது வரும்போது கபாலீஸ்வரர் கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மயிலாப்பூரில் வந்து கபாலீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு திரும்பி வரும்போது விகடனில் இதை கொடுத்தா என்னன்னு தோணிடுச்சு. கையில் தான் இருந்தது என்கிட்ட ஃபைலில். ஸோ நேராக விகடனுக்கு வந்தேன். அப்போ எனக்கு விஎஸ்வி தான் ரொம்ப க்ளோஸ் அங்கே விகடனில்.
ஓ! ம்.
அப்போ அவர் டேபிளுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒன்று தோணிடுச்சு மனசில், கொண்டு வந்து உங்கள்கிட்ட தரலான்னு நினச்சேன். எடிட்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு எம்டிட்ட நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டேன். எஸ்எஃப் இவர்கிட்ட விஎஸ்விட்ட. சரி நீங்கள் கொடு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டார். நான் வந்துட்டேன். அடுத்த மூணாவது நாள் விஎஸ்வி ஃபோன் பண்ணி உடனே விகடன் ஆஃபீஸ்க்கு வா, ஒரு நாலு மணி டைம் அவருக்கு இப்போ எம்டிக்கு உண்டு, விகடன் ஆஃபீஸ்க்கு வானார்.
ம். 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 ம்.
விகடனுக்கு நேராக வந்த உடனே எம்டி மீட்டிங் போட்டிருக்காரு, நீ போ அப்படின்னாரு.
ம்.
எம்டி ஏற்கனவே பார்த்தது தான், இப்போ ரொம்ப நெருங்கி பழகலை. அங்கே போயாச்சுன்னா அன்றைக்கி வந்து ராவ் சுந்தரம் மதன் அது ஒரு பெரிய படையே உட்காந்துருக்கு எம்டியோட ரூமில்.
ம். ம்.
அவர் போன உடனே ஒரு பொறியை கொடுத்துருக்கேன், நீ மிகப்பெரிய பொறி மடிசார் மாமி, இந்த கதை டைட்டிலே மடிசார் மாமி வச்சே தான் நான் கொடுத்தேன்.
ஆ. ம்.
டைட்டிலும் நல்லா இருக்கும், மிகப்பெரிய பொறியை கொடுத்துருக்கேன்.
ம்.
இதை சாதாரண ஒரு தொடர்கதையாக இதை பண்ணுறது எனக்கு வந்துட்டு அவ்வளோ உடன்பாடு இல்லை.
நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்.
இது பெருசாக தூக்கணும், இது பெருசாக தூக்க முடியும் இதை, அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்டு.
அடடா! ம்.
அதனால இதுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு நீ வா, மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் பேசலாம் இதை பற்றி.
ம்.
எல்லாம் உன் கருத்து தான், எனக்கு சும்மா நான் ஒரு இன்புட்டு மட்டும் தரேன், அதை வச்சுட்டு நீ எழுத ஆரம்பிச்சுக்கோ, இதை பற்றி நான் பிளான் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாரு. அடுத்த நாளைக்கு போயிட்டு நல்ல வேல்யூபிள் இதெல்லாம் கொடுத்தாரு. சில விஷயங்கள் அந்த கேரக்டர் எப்படி செதுக்கணுங்கிறதுக்கு, இந்த ரங்கநாயகி கேரக்டர் செதுக்கிறதுக்கு எல்லாம் கொடுத்தாரு. கூட வாங்கிட்டு நீ எழுத ஆரம்பி, முதல்ல ஒரு அஞ்சு சாப்டர் எழுதி கொண்டு வா, பேச்சே இல்லை பண்ணிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் அது வரத்துக்குள்ள அவர் என்னன்னா ஸ்ரீவித்யாவை கமிட் பண்ணி அதை படமாக இல்லாமல் படம் மாதிரி, அதான் அவங்களுக்கு மடிசார் புடவையெல்லாம் தைச்சு ஒரு ஷூட்டிங் மாதிரி ட்ரிப்ளிகேனில் ஒரு வீட்டில் வச்சு மற்ற சும்மா மற்ற கேரக்டர்களுக்கெல்லாம் வெறும் சாதாரண ஆர்டிஸ்டுகளை போட்டு ஸ்ரீவித்யா தான் மெயின்னு சொல்லி முதல்ல அஞ்சு சாப்டர் படித்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், எக்ஸலண்ட்டாக இருக்குது, இதை நான் வேறு மாதிரி பண்ணிக்கிறேன்னு.
ம். ஆமா. ம்.
பண்ணி ஷூட் பண்ணி மடிசார் புடவையெல்லாம் தைச்சு கிச்சு எல்லாம் பண்ணி பக்காவாக ஒரு ஷூட்டிங்னு இறங்கிட்டார். இறங்கிட்டு அது என்ன அழகாக பண்ணாருன்னா, ஸ்ரீவித்யா படம் மட்டும் ஃபோட்டோவாக வரும், மதனை வச்சு இவரை வச்சு மணியம் செல்லத்தை வச்சு மற்றது லே அவுட்டு எல்லாத்தையும் அழகாக, அதாவது இவ தான் நிஜம், மற்றவங்களாம் நிழல் அப்படிங்கிறத அந்த சொல்லிடுவார்.
ஆமா. கரெக்ட்.
அதுலேயே அதுலேயே சொல்லிட்டு அது ஃப்ரண்ட் பேஜில் தான் வரும். முதல்ல சொல்ல வரும்போது இன்னொன்று சொல்லிட்டாரு கூப்பிட்டு, உனக்கு ஒரு சின்ன விஷயம் நான் சொன்னால் உனக்கு பிடிக்காது, பட் வேறு வழி இல்லைப்பா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, முதல்ல போடும்போதும் வேற போட மாட்டேனார்.
ஆ.
சார் அப்படின்னு, சார் இது என் லைஃப் சார் அப்படின்னு. உன் லைஃபுங்கிறத சொல்கிறதுக்காகத்தான் நான் இதை செய்கிறேன். முதல்ல இருபத்தி ரெண்டு பேர் போடுவேன், அதில் உன் பேரும் இருக்கும், இந்த கதையை எழுதியது யார், இவர்களில் யாருன்னு போட்டு அதில் எல்லா பிரபலங்களும் இருப்பாங்க, நீயும் இருப்ப. அந்த இருபத்தி ரெண்டு ரெண்டாவது சாப்டர் வரும்போது பதினெட்டு ஆகும், அப்புறம் பதினஞ்சு ஆகும்.
ம்.
ஆறாவது சாப்டரில் உன் பேரும் இன்னொருத்தர் பேரும் வந்து நிற்கும். ஏழாவதுல டார்ச் மாதிரி உன்னை போடுறேன், அங்கே உன்னை தூக்கி விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் நீ ஸ்டார்னாரு.
சூப்பர், சூப்பர்.
பிரமாதமாக சொன்னார்.
அடாடா!
அதை சொல்லிட்டு அது அதே மாதிரி தான் நடந்தது.
சொன்னபடியே பண்ணிட்டார்.
ஆனால் ஒரு போட்டி வச்சார்.
ம்.
ஃபஸ்ட்டு சாப்டர் வரும்போதே இந்த இருபத்தி ரெண்டு பேரில் இதோட writer யாருங்கிறது கெஸ் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு இருக்குன்னு. கொடைக்கானல்லேருந்து ஒரு ஆள் எழுதிட்டான் devibala ன்னு.
போயிட்டாரு.
அதுதான் பெரிய ஆச்சரியம்.
ஆ.
ஒருத்தர் எழுதிட்டார், ஜெயபிரகாஷ்னு என்ன பேர் அவருக்கு எழுதிட்டாரு. அதுதான் இவங்க எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. அவர் எப்படின்னு எப்படி கூப்பிட்டு கேட்டார், என்னை கூப்பிட்டாரு அன்னைக்கு. அவர் சில வார்த்தைகளை சொல்லி இது நீங்கள் தான் சார் எழுதுவீங்கன்னு. எனக்கே தோணல அந்த அளவுக்கு.
ம்.
ஆனால் அதில் எப்படி டிஸ்கஷனில் ஒவ்வொரு முறையும் உட்காரும் போது மடிசார் மாமிக்கு கிட்டத்தட்ட அந்த கேரக்டரோட எமோஷனுக்கு எம்டி அழுவார். அப்படியே அழுவாரு, நடிச்சு காட்டுவார் அந்த கேரக்டரை.
ஓ! அடாடா!
அது கிளைமேக்ஸில் அதை வாழ விடலாம்னு நான் நினைக்கும் போது எதுக்கு, ஏன் அவள் வாழணும், தேவையில்லை, அவ வேலை முடிஞ்சாச்சு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு, சாவடிச்சிட விட அப்படின்னு சொல்லி எமோஷன், பயங்கர எமோஷன்.
ம்.
அதாவது காஃபி குடிச்சிட்டே இருப்பார். அதை முடிச்சு வச்ச உடனே பான் போடுவார், மறுபடியும் அதை துப்புவார், அப்புறம் காஃபி, இப்படி போயிட்டே இருக்கும்.
திரும்பி காப்பி.
நமக்கே இதாக இருக்கும் பேசும்போது அவ்வளோ தூரத்துக்கு. அதாவது ஒரு நடிகர், ஒரு இயக்குனருங்கிறது எல்லாமே அதில் நான் பார்த்தேன். அவ்வளோ நல்லா பண்ணார். அந்த தொடர் முடிஞ்சு மிகப்பெரிய அது புக்குக்கெல்லாம் போயிட்டு என்னை எங்கேயோ கொண்டு போன கதை அதுதான். அங்கேருந்து தான் எனக்கு பெரிய ஒரு ஸ்டார்டம் கிடச்சிது. அது முடித்து ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் விட்டுட்டு கூப்பிட்டாரு மறுபடியும். அது முடிஞ்சாச்சு அந்த கதை. மறுபடியும் கூப்பிட்டு விகடன் ஆஃபீஸ்க்கு நான் போனோடனே மடிசார் மாமியை மறந்துட்டு உள்ளவான்னார். முதல்ல மறந்துட்டு உள்ளவா, அந்த கதையோட சாயல் நிழல் கூட அவனோட வரக்கூடாது, உள்ளவா, அடுத்த தொடர் பண்ணினார்.
ஆ. ஆ. ம்.
அதுதான் இப்படிக்கு தென்றல்னு.
ஓ!
அது வந்து அப்புறம் ஏவிஎம் குமரன் எடுத்தார். அது சீரியலாக வந்துட்டு அந்த பொண்ணு நீனாலாம் நடித்தா.
ஆமா.
அது தொடராக அங்கே சீரியலாக வந்தது. அது அதுவும் பெரிய ஹிட்.
மடிசார் மாமி தான் உங்கள ஒளி ஊடகத்துக்கு கொண்டு வந்த தொடர் இல்லையா?
ஆமாம், ஒளி உலகம்ங்கிறத நான் அதுக்கு முன்னால் தூர்தர்ஷனில் இந்த பதிமூணு வார பிளேன் நிறைய பண்ணியிருக்கேன்.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அதாவது அதுக்கு எம்எஸ் பெருமாள் ஒரு முக்கியமான காரணம். அவர் வந்துட்டு நிறைய என்னோட ஒரு அது ஒரு போகட்டும் வீடுன்னு சாவியில் வந்து என்னோட ஒரு சிறுகதை, அந்த சிறுகதையை படிச்சுட்டு எம்எஸ் பெருமாள் எனக்கு ஒரு லெட்டர் போட்டு பாராட்டிட்டு ஏதோ ஒரு கல் ஃபங்க்ஷனில் வந்துட்டு ஏதோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் நான் அவரும் மீட் பண்ணோம். அப்போ தான் அவரை பார்க்குறேன். அப்போ நீ வந்து தூர்தர்ஷனுக்கு வா, அதை உன் போகட்டும் விடுங்கிற கதையை நான் வச்சுருக்கேன், அதை ஒரு ஒன் ஹவர் ப்ளே ஆக்கலான்னார். அதுக்கப்புறம் அங்கே அங்கே தான் விஷுவலுக்கு எழுத ஆரம்பித்தேன் முதல் முதலாக தூர்தர்ஷனில்.
ம், ம், ம்.
அப்போ அதை நீ சிறுகதையெல்லாம் நல்லா எழுதுற, கொஞ்சம் நீ டைலாக் வெர்ஷன்லேயே எழுதுகிற அழகாக கதையை, அதனால இதை கொஞ்சம் எனக்கு ஒரு ட்ராமடைஸ் பண்ணி எனக்கு கொண்டு வா, ஒன் ஹவர் டியூரேஷன் உனக்கு எவ்வளோ வேணும்னு நான் கேட்குறேன். நான் அப்புறம் அது ஒரு நாலு நாள் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எழுதி கொண்டு ஸ்கிரிப்டை கொடுத்தேன். படித்து பார்த்தேன், நல்லா இருக்குன்னாரு. ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் அதில் நான் சேர்க்குறேன், மற்றபடி அதை பண்ணிடலான்னு சொல்லிட்டு இவங்க அந்த அந்த time eighty six Kamala Kamesh தான் அதில் ஹீரோயின்.
ம்.
அவங்க நடித்தாங்க. அவங்க நடிச்சுட்டு கம்பர் ஜெயராமன் அவங்கெல்லாம் நடித்தாங்க. அது ஹிட் ஆச்சு. அதை தொடர்ந்து வரிசையாக ஒரு பதிமூணு பிளே தூர்தர்ஷனில் வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு நிறைய வர ஆரம்பிச்சுது. வர ஆரம்பித்தோடனே தான் ஒரு பதிமூணு வார தொடர் வந்துட்டு பிடிஐ கேட்டாங்க. வாசந்தியோட கதைக்கு திரைக்கதை நீங்கள் பண்ண முடியுமா, திரைக்கதை வசனம்.
ம். ம்.
சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கி பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பித்தோடனே அடுத்தது சன் டிவி. அதாவது அது கொஞ்சம் என்ன ஆச்சுன்னா, முதல்ல படமாக பண்ணலாம் நாங்கள். மணிசார் மாமியை பொறுத்த வரைக்கும் படம் பண்ணி நம்ம உட்காந்து பேசுவோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சொன்னோடனே ஸ்ரீவித்யாவையே ப வச்சு பண்ணால் தான் நல்லாயிருக்கும், ஸ்ரீவித்யா கூட பேசலாம்னாங்க. இப்போ படம் பண்ணுறதுக்கு இப்போ உட்காந்தோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆர்சி சக்தி வந்து டைரக்ட் பண்ணட்டும், அவர் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போட்டு ஆர்சி சக்தி, நான், ஸ்ரீவித்யா மூணு பேரும் உட்காந்தோம்.
ம். ம்.
உட்காந்தோடனே அவங்க வந்து எல்லாம் பேசும்போது அந்த நேரத்தில் எனக்கு தோணுன ஒன்றை நான் சொன்னேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, சிறை இப்போ தான் பண்ணியிருக்காரு அவர் லக்ஷ்மியை வச்சு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட அதுவும் பாகீரதின்னு ஒரு கேரக்டர், அதுக்கும் ரங்கநாயகிக்கும் சம்மந்தமே இல்லை, வேற கேரக்டர்.
ம். ம்.
இருந்தாலும் இது கொஞ்சம் அந்த சிமிலாரிட்டி வருதோங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடக்கூடாது, எனக்கு அந்த எண்ணம் மட்டும் இருக்குது கொஞ்சம் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ சக்தி உடனே ஒத்துக்கிட்டார்.
ம்.
இது ரொம்ப நியாயமான பாயிண்ட்டு நீங்கள் சொல்கிறது.
ம்.
அப்போ இதில் என்ன பண்ணலாம், நான் விளைவிக்கிறதா நல்லது, வேற யாராவது ஒரு டைரக்டரை பண்ணிடலாமா அப்படின்னு ஸ்ரீவித்யாட்ட கேட்டாங்க.
ம். ம்.
கேட்டோடனே ஸ்ரீவித்யா வந்து இல்லை நீங்களே பண்ணால் நல்லாயிருக்கும், பட் devibala சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் தப்பாக படல, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க நாங்கள். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு டேட்டுகள் அது இதுன்னு அவங்களுக்கு படம் காரணமாக நிறைய கமிட் ஆகிட்டாங்கன்னு உடனடியாக முடியல. அப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்லிட்டாருன்னா, சீரியலாக எடுக்கலாம் நல்லா இருக்கும் நாங்கள்.
ம்.
நான் சீரியலுக்கு டேட் தர மாட்டேன்னுட்டாங்க ஸ்ரீவித்யா.
ஆ.
நான் பண்ணலை. அதுக்கப்புறம் எனக்கு எப்படி இதுங்களுக்கு அவங்க பண்ணாங்க. ஆனால் ஆனால் மனிதன் மேலே சீரியலாக எனக்கு வரதில் உடன்பாடு இல்லை, படமாக இருந்தால் பண்ணுங்க.
ஆ, ஆ. ஆ.
ஆனால் ப்ரொடியூசர் விவேக் சிதா சுந்தரம் அவர் வந்து நமக்கு ரொம்ப க்ளோஸு.
ம்.
அப்போ விகடன் நான் கன்சல்ட் பண்ணேன் எம்டி சாரை.
ம்.
அவர் கேட்டார், நீ படம்ங்கிறதெல்லாம் யோசிக்கிறத விட சுந்தரத்துக்கு பண்ணி கொடு, அவர் சீரியல் பண்ணுறதானா பண்ணட்டும்னு.
ம். ம்.
இப்போ நான் சொன்னேன், ஸ்ரீவித்யா டேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு. அப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பார்த்துங்கப்பா, அதில் நான் உள்ளே வர முடியாது, ரொம்ப தரலன்னா வேறு நல்லா பாப்புலராக நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுங்களேன் நாங்கள்.
ம். ம்.
அப்புறம் கேஆர் விஜயாவை அப்ரோச் பண்ணாங்க.
ம்.
அவங்க நல்லா தான் செட் ஆனாங்க, நல்லா பண்ணாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க அந்த கேரக்டரை.
சூப்பரா செட் ஆனாங்க. ம்.
ஆனாலும் படத்தில் புக்கில் வந்து ஸ்ரீவித்யாவை பார்த்ததுனால் கேஆர் விஜயாவை முதல்ல ஒரு நாலஞ்சு எபிசோடுக்கு ஒத்துக்க முடியல ஜனங்களால், கொஞ்சம் அதுக்குள்ளே வரலை. சுந்தர் கே விஜயன் தான் டைரக்ட் பண்ணார்.
ம்.
அப்புறம் போக போக உள்ள வந்துட்டாங்க. வந்தோன்னா அது சுந்தர் கே விஜயன் நல்ல உயிரை கொடுத்து அந்த ஸ்கிரிப்டில் ஒரு வரி கூட மாறாமல் எடுத்தார்.
ம்.
எடுக்கும்போது முழு சுதந்திரமும் கொடுத்து ஷூட்டிங் தான் போவேன் அவர் கூட.
ம். ம்.
தனியாக ஸ்கிரிப்ட் முழுக்க கையில் இருக்கும், டைலாக் எல்லாம் வெர்ஷன் எழுதி ஸ்க்ரீன் ப்ளே எழுதி எல்லாமே கொடுப்பேன்.
ம்.
அவர் என்ன சொல்லுவாருன்னு, நீங்கள் வந்துருங்க என் கூட, கூட இருங்க ஷூட்டிங்கில் அவர்.
ம்.
அது அப்போ தான் அந்த அனுபவங்கள்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சது. விஷுவல் சைடில் நம்ம எழுதுறது நேரடியாக உள்ளே இருக்கிறது அப்படி வர ஆரம்பிச்சது.
சாமி, மணியன் ரெண்டு பேரோடும் நீங்கள் ஒரே காலகட்டத்தில் பயணிச்சிருக்கீங்க. ரெண்டு பேருடைய குணநலன்களை பற்றி சொல்லுங்கள்.
சாமி சார் வந்துட்டு கோபக்காரர்.
<laughs> ஆனால் அதே நேரத்தில் அன்பானவர்.
டக் ரொம்ப குணம், ரொம்ப குணம்னா பாசம்னா அப்படியே ஒரு பாசம். அதாவது ஒருத்த அதாவது இப்போ இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு பிரபாகர், சுபா, ராஜ இன்னும் ராஜேஷ்குமார் இப்படி எடுத்தானே இன்னைக்கு இன்னைக்கு மாலன்னு இன்னைக்கு ஸ்டார்னு சொல்லக்கூடிய எழுத்துலக அத்தனை பேரும் அவரால் வந்தவங்க தான்.
நிறைய பேர் உருவாக்கி அவர் தான். மாலன்.
அவர் உருவாக்கி கொடுக்கறதான் ஒன்று ஒன்று அவ்வளோ கேட்டு கேட்டு வாங்குவார். ஒன்று ஒன்றும் அவரே விவாதத்தில் உட்காருவார், அப்படி பாராட்டுவார், குறைகளை சொல்லுவார். நல்ல ஒரு ஆசான், அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. மணியன் சார் ஒரு மாதிரி ஜாலியான டைப்.
உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு இருக்காரா சாவி?
எங்கிட்ட ஒரு தடவை வந்து என்னன்னா கதை ஒன்று கேட்டார், தொடர்கதை. அக்டோபர் பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு தொடர்கதை ஒன்று கேட்டார்.
ம் ம் ம்
தொடர்கதை கேட்ட சாதாரணமாக எனக்கு காலதாமதமே ஆகாது, எதுக்குமே காலதாமதம்ங்கிறது வராது.
ம்
அதாவது அவர் சாவியெல்லாம் சொல்கிறது என்னன்னா, கதை எப்போ சார் வேணும்னா நேற்றுக்கிம்பாரு, அப்படி சொல்லக்கூடியவர் அவர்.
<laughs>
அவ்வளோ அவ்வளோ ஏழியரா நீ தானே. அந்த சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒன்றில் ஒரு சின்ன சிக்கல் எனக்கு வந்ததுங்கிறதுனால புதன்கிழமை கொடுக்க வேண்டிய கதை சுருக்கத்தை வியாழக்கிழமை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்துட்டேன்.
ஆ. ம்
அப்போ அன்னைக்கு அவர் என்னை உள்ளே கூப்பிடல.
ம்
அதாவது அந்த ஒரு அரை மணி நேரம் கூப்பிடலங்கும் போது ஒரு மாதிரி இருந்து, என்னடா சார் கோச்சிக்கிட்டாரான்னு. அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தர் இருந்தார், வெங்கட்ராமன். அவரை கேட்டோடனே, இல்லை இல்லை அவன் அப்படி பண்ண மாட்டான், அவனே ஒரு நாள் லேட்டாக வந்துட்டான் அப்படின்னாரான்.
ம் ம் ம்
சரி உள்ள அனுப்பு அப்படின்னு. அப்புறம் சாரி சார்னே. அப்படி இல்லை, இந்த சாரியெல்லாம் வேண்டாம், நீ வந்து கொடுத்துருக்க கதை சுருக்கம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அது வந்து ரொம்ப பிரமாதம், அதை நீ வந்து தொடர ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் மோனான்னு ஒன்று கொண்டு வந்துட்டு இருந்தார்.
ஆ ஆமாம்.
அதில் நாவல்கள் நிறைய எழுதியிருக்கேன் நான், நல்ல நல்ல நாவல்கள்லாம் எழுதியிருக்கேன்.
ம்
அவர் மணியன் சாரை பொறுத்தவரை எடுத்தால் ரொம்ப ஜாலியானவர், கலகலப்பாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். நல்லா அது கடைசி கடைசியாக ரொம்ப அவருடைய அவர் கொஞ்சம் பத்திரிகையிலேருந்து இது பண்ணி கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு தடவை கூப்பிட்டார். அது ஒரு சந்தர்ப்பம், அவர் என்ன நினச்சிட்டு கூப்பிட்டாரோ தெரியல. அந்த முக்தா இல்லம்னு ஒன்று இருக்கும் மந்தவெளி கிட்ட ஒரு இது.
ஆமாம்
அப்போ அந்த இடத்துல நான் வந்து அந்த வீட்டுக்கு நீ வந்துரு, நான் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறேன், லஞ்ச் எல்லாமே என் கூட உட்காந்து சாப்பிடு, நம்ம உட்காந்து நிறைய பேசலாம், அப்புறம் போயிட்டு இதுக்காக ஒரு சின்ன ஒரு ஷூட் ஒன்று இருக்குது, அது வந்து பிஜேபியில் போயிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வரும்போது நிறைய தன்னோட கனவுகளை பேசிகிட்டு இருந்தார். அதாவது இந்த கிழக்காப்பிரிக்காவில் ராஜுன்னு உலகம் சுற்றும் வாலிபனில் எண்டில் போடுவாங்க எம்ஜிஆரோட அடுத்து இதுன்னு சொல்லி, அதை ரஜினிகாந்தை வச்சு எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ
கிழக்காப்பிரிக்காவில் ராஜுவை சொன்னார்.
ஓ ஆ ஆ
என்னோட என்னோட ஆசையே என் மனசில் இருக்குது, உதயம் ப்ரொடக்ஷன்ஸில் நான் அதை பண்ணணும், ரஜினி எனக்கு டேட் தருவார் நிச்சயமாக.
ம் ம்
அந்த எம்ஜிஆரோட விட்ட அந்த கனவை வந்து நான் வந்து ரஜினியை வச்சு பூர்த்தி பண்ணணும்னு எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நான் தமாஷா கேட்டேன், டைலாக் சான்ஸ் எனக்கு தருவீங்களா சார்னு.
நிறைவேற்றணும். ம் <laughs>
தரேன்டா கண்டிப்பாக உனக்கு, அதை பற்றி கவலையே இல்லை, செய்யலாம் நிச்சயமான்னு எல்லாம் சொன்னார்.
ஆ
ரொம்ப நல்லா பேசினார்.
ம்
அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை அப்போயே சரியாக ஆரம்பிச்சிச்சு. சாப்பாட்டு பிரியர், நல்ல விதம் விதமாக கொண்டு வருவார், இன்னும் சக்கரை பொங்கலை நெய்யை ஊற்றி சாப்பிடுவார்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு தோழமையாக பழகினவர் தான். அதை பத்திரிகை ஆசிரியர்களை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே கல்கி ராஜேந்திரன், எல்லாருமே ஒவ்வொருத்தரையும் எடுத்தாச்சுன்னா ஒவ்வொரு விதமான பாசத்தையும் நெருக்கத்தையும் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது சார் பத்திரிகையில். இல்லைன்னா இன்றைக்கி நின்று மாதத்துக்கு நாலு novel எழுதிட்டு இருக்கோம்னா அது காரணம் அவங்க தான்.